ட்ரிம்மா நீங்க வந்து ஸ்லிம் ஆகிறதுக்கு வழிமுறைகளை இப்ப பார்ப்போம்.
ஓகே. ம்.
அப்போ அந்த மாதிரி இளைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி பிரச்சனை வருது, அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில வரலாம் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம்.
கரெக்ட். ம்.
இப்போ ஸ்லிம் ஆகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குன்னாலும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி ஃபாலோ பண்றாங்க.
யூஸ் பண்றாங்க.
இப்போ இங்க வந்து ஃபர்ஸ்ட்
வாழைத்தண்டு வாழைத்தண்டு போல உடம்பு இருந்தாக்க.
ஓகே, வாழைத்தண்டு போல உடம்பு அப்படின்னு சொல்றது இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த மாதிரி வாழைத்தண்டு மாதிரி நீங்க வந்து ஸ்லிம் அண்ட் ட்ரிம் ஆகிறதுக்கு, வாழைத்தண்டு போல ஒரு உடம்பாகிறதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா, வாழைத்தண்டை எடுத்து கட் பண்ணி முதல்ல ஆக்சுவலா வந்து வாழைத்தண்டு கட் பண்றதுங்கிறது அது அது ஒரு பெரிய நாக்கு.
ம். ம். ம்.
அதுல என்னன்னாக்கா ஒவ்வொரு வாட்டியும் இந்த நார் எல்லாம் வரும்.
ம். நார் இருக்கும். ஃபைபர் ரிச் இல்ல.
அதை எடுத்துட்டு இந்த மாதிரி மோர்ல போடணும்.
ம். ஓகே.
இல்லைன்னா அது வந்து ஒரு மோர்ல போடணும்.
நாரை எடுக்கணும், மோர்ல போடணும்.
முதல்ல இந்த மாதிரி இருக்கிறத இதெல்லாம் பீல் ஆஃப் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
ம். ஓகே, தோலெல்லாம் எடுத்துடணும்.
இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஆன உடனே இதை வந்து கட் பண்ணி, சில இதுல வந்து ரொம்ப நார் இருக்கும், இதுல வந்து கொஞ்சம் இந்த மாதிரி போட்டே இழைக்க மாட்டோம்.
ம். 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 இந்த மாதிரி பண்ணாலே இழைச்சிருவோமா? <laughs>
இந்த மாதிரி போட்டு அதுக்கப்புறம் வந்து அதை ஜூஸா செஞ்சு அதை எடுத்துக்கிறது.
ஓகே ஓகே. இதெல்லாமே கைக்கு எக்ஸசைஸ் தானே, இந்த மாதிரி கட் பண்றதுலாம் கூட.
அது ஓகே. அது அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து கை மட்டும் சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஃபேட்டா இருக்கும் இல்லையா, அது வந்து கைக்கும் ஒரு எக்ஸசைஸ், that is also ஒரு இது.
ம். ஆமா, கொஞ்சம் ஆமா ஆமா, கரெக்ட். ம்.
ஆனா இதெல்லாம் வந்து நீங்களே செஞ்சுக்கணும். யார் யார் ஸ்லிம் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே வந்து வாழைத்தண்டை போய் வாங்கிட்டு வந்து
ம். இளைக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ. ம். ம். நடந்து போய் வாங்கணுமா?
பெட்டர் வாங்கிட்டு வந்து that is also ஒரு எக்ஸசைஸ் இல்லையா.
ம். ஆமா.
அதுக்கப்புறமா அதை வந்து இதை மாதிரி தோலை எடுத்துட்டு, ஏன்னா அதை இந்த லெங்த் இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த அளவு வந்து இவங்க கட் பண்ணி ஒருத்தருக்கு ஆக்சுவலாக இது ஒருத்தருக்கு இவ்வளோ ஜூஸ் சாப்பிட்டா நீங்கள் மறுபடியும் ஃபேட் ஆயிடுவாங்களோன்னு நினைக்காதீங்க.
ம். இது ஒருத்தருக்கா? ம். ம். ம்.
இந்த ஜூஸ் நிறைய எடுத்துக்க எடுத்துக்க அவங்களுக்கு என்னன்னா அவுட்லெட் எப்படின்னாக்கா இது வந்து கிட்னி ஸ்டோனுக்கு கூட நல்லது.
ம். ஆமா.
அந்த மாதிரி வந்து எப்படி இழைக்கிறது அப்படின்னாக்கா நம்மளுக்கு யூரின் அவுட்லெட் ஜாஸ்தி ஆகும்.
ம். Okay okay. ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து உப்பு இருந்து சில சமயம் உடம்புல வந்து உப்பு சத்து ஜாஸ்தி இருந்து அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிட் தங்கி அதனால வந்து சில பார்ட்ஸ் வந்து ஃபேட் போடும், ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன் அப்படின்னு சொல்றது, அந்த மாதிரி ஆகும்.
ம். ம். ஆமா ஆமா, நீர் கோத்துக்கிட்டா மாதிரி இருக்கும். ஆமா. ம்.
அந்த மாதிரி இல்லாம இது வந்து கொஞ்சம் ட்ரிம் ஆக்கும், ப்ளஸ் வெயிட்டும் குறையும்.
ம். அந்த மாதிரி நீர் கோத்துட்டு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய முகம் கூட வந்து பொத பொதன்னு இந்த வீங்கின மாதிரி இருக்கும்.
அதாவது சடனா வந்து பார்த்தா அதாவது ஹெட் பாத் எல்லாம் எடுத்துட்டாக்கா அவங்களுக்கு வந்து முகம் பூராவுமே கொஞ்சம் வீங்கும், அந்த மாதிரி எல்லாம் வரும், தலைவலி வருது இதெல்லாம்.
ம். ஆமா, வீக்கா இருக்கும். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி வாழைத்தண்டை
உங்களுக்கு வரப்பிரசாதம்.
நல்லா கட் பண்ணி
ம்.
போட்டு இந்த வாழைத்தண்டுல சமோ ரொம்ப நார் இல்லை,
ஆ. இப்ப நார் நிறைய இருந்தாக்கா அதனால வந்து நல்லதா?
நிறைய.
எப்படி அது?
அது நல்லதுங்கிறது எது நல்லது?
கட் பண்ண கஷ்டம்தான் இருந்தாலும் அதோட.
வாழைத்தண்டுல எது நல்லதுன்னா அடி தண்டா இருக்கிறது தான்.
சரி.
அது வந்து நல்ல ஜூஸ் இருக்கும், நல்ல ஜூஸ் இருக்கிறது அடி தண்டு, அது ரொம்ப நல்லது.
ம். ஓகே. ம்.
நீங்க பார்த்து வாங்குறதுன்னா அந்த மாதிரி கிடைச்சதுன்னா வாங்கலாம், மார்க்கெட்ல அதெல்லாம் கிடைக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
சரி,
இப்போ வந்து அதை
அரைச்சிக்கணும்.
அரைச்சிக்கணும்.
அப்படியே மோரோடய ஊற்றி அரைச்சிடலாமா?
மோரோடைய கூட விடலாம், கொஞ்சம் அந்த ஊற போட்ட மோர்லேயே அந்த இது இறங்கும் இல்லையா, அதனால அதுலயே கொஞ்சம்.
ம். இது வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடியா இல்லை சாப்பாட்டுக்கு பின்னாடியா?
இது வந்து ஆக்சுவலா வந்து மார்னிங் எழுந்த உடனே சாப்பிடணுங்கிறது இல்லை.
ம். ஓகே.
லைக் கொஞ்சம் நீங்க வந்து வாக் போறவங்களா இருந்தாக்கா வாக் போயிட்டு வந்து அந்த டைம்ல வந்து மெயின்லி வந்து டீஹைட்ரேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ஓகே.
அப்போ வந்து இதை எடுத்துட்டானாக்கா நீங்க சாதாரண தண்ணியை விட இது கம்மியா எடுத்துட்டாலே போதும்.
ம்.
ஸோ வாழைத்தண்டை அரைச்சு நல்ல ஜூஸ் எடுக்கணும். ஆனா இது ஜூஸ் வந்து ஈஸியா வந்துடும்.
ஓகே. இது வந்து தண்ணிக்கு மாற்றா வந்து நம்ம அப்பப்போ குடிக்கலாமா? எப்படி இது?
இது வந்து ஆக்சுவலா வாழைத்தண்டை வந்து நீங்க ஜூஸ் எடுத்து குடிக்கும்போது தேவையான உங்களோட டேஸ்டுக்கு இதுல உப்புலாம் ஒன்றும் போடவே வேண்டாம்.
ம். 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 ம்.
இது ஒரு கிளாஸ்.
ம். கரெக்டாக ஒரு கிளாஸ் வந்துடுச்சு.
இது வந்து ரெகுலரா இந்த மாதிரி வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துக்கிறது One way.
ம். ஜூஸ். ம்.